ஒரு வகையில் பார்த்தால் உண்மையான குறி சீனா.
சீனா சீனா
ஆனால் ஏனைய நாடுகளையும் இதனை வைத்து வளைத்து போட வேண்டும். சீனாவோடு நெருக்கமாக இருக்கிற நாடுகளையும் என்றால் கம்போடியா, பல இதில் கம்யூனிச நாடுகள் பல உள்ளடக்கப்பட்டிருந்த வரி விதிப்பிலே வந்த நாடுகள் பட்டியலை பார்க்கிற பொழுது அவ்வாறான ஒரு பொருளாதார நோக்கம் ட்ரம்புக்கு இருக்கிறது.
இல்ல, அவருக்கு யுக்ரைனுக்கு வரி விதிச்சிருக்கிறார், இஸ்ரேலுக்கு வரி விதிச்சிருக்கிறார். அப்ப
இஸ்ரேலுக்கு நெத்தன்யாகு சந்தித்தவோடு இல்லை நான் உங்களுக்கு வரி விதிக்கப் போவதில்லை என்று சாதாரண மனிதர்களைப் போல நடந்து கொள்ள
அந்த அது பட்டியல்ல இருக்குது. பட்டியல்ல யுக்ரைனுக்கு கூட வரி விதிக்கப்பட்டிருக்கு, இஸ்ரேலுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கு. ஆக அவர் செய்தி உலகத்துக்கு முழுக்க நான் ஒரே மாதிரி தான் அணுகிறேன். ஆனா உள்ளால் அவர்கள் நிச்சயமா பேச்சுவார்த்தையில் அதெல்லாம் தீர்த்து விடுவார்கள்.
இல்லை, அவ்வாறான ஒரு சுமூக கலந்துரையாடல் தான் நெத்தன்யாவுக்கும் ட்ரம்புக்கும் இடையில் சென்றிருக்கிறது. என்னுடைய பார்வையில் அனுமானிக்கிற பொழுது அந்த ஏனைய நாடுகள், இலங்கை போன்ற நாடுகளையும் அவர் அந்த பேச்சுவார்த்தை கலைக்க வேண்டும், தங்களுடைய நாட்டோடு ஒரு உடன்படிக்கைக்கு இவர்களை கொண்டு வந்து ஆகவே வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான் இவ்வாறான ஒரு வரி விதிப்பினை செய்திருக்கிறாரே தவிர உண்மையிலே இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருப்பதாக தெரியவில்லை.
அந்த பட்டியலை அவர் காட்டாவிட்டால் உலகத்துக்கு என்றைக்கு வரைக்கும் தெரியாது.
ம்.
அப்ப sri lanka எயிட்டி எயிட் பர்சன்ட் என்று சொல்லும் போது இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சியா போய்விட்டது. அது எயிட்டி எயிட் பர்சன்ட் என்று சொல்றது எந்த அளவு தூரம் அந்த கணிப்படி சரி என்றதுக்கு விட இலங்கையில நிறைய வரி இருக்கின்றது என்றால் எங்களுக்கு நாங்கள் அந்த பெறுமதி கூட்டிய வரி விதிக்கின்றோம், கலால் வரி விதிக்கின்றோம், இறக்குமதி விதிக்கின்றோம், சமூக பாதுகாப்பு வரி விதிக்கின்றோம், போட்டனை ஏர்போர்ட் லெவி எல்லாம் இருக்குது. அப்ப இலங்கையில ஏராளமான வரிகள் விதிக்கப்படுகின்றன. ஆகவே இலங்கை மக்கள், இந்திய மக்களுக்கு இப்பொழுது ஆச்சரியமா இருக்குது, இவ்வளவு வரி விதிக்கிறோம் அமெரிக்க பொருட்களுக்கு. ஆகவே அவர் அதை துல்லியமாக காட்டினது, உலகத்துக்கு காட்டினது. அமெரிக்கா பக்கத்திலேயும் ஒரு நியாயம் இருக்குத்தானே என்று கேட்கிற அளவுக்கு வந்துவிட்டது.